ஏசு கிறிஸ்துவின் இனி நாமத்தினாலே தூத்துக்குடி நாசிர திருமண்டல மக்களுக்கு இந்த பத்திரிகை செய்தியின் மூலமாக சில நல்ல தகவல்களை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த நேரத்திலே கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக எஸ்டிகே ராஜன் அணியினர் ஒரு சில கூட்டங்களை ஏற்படுத்தி அவர்கள் தவறான கருத்துக்களை முன்வைத்தார்கள் இதை நான் முதலாவதாக மறுக்கிறேன் அவர்கள் சொன்ன கருத்திலே அநேக கருத்துக்கள் பொய்யானவை தவறானவை இதை நான் முதலாவதாக மறுக்கிறேன் அதற்கு ஒரு சில சான்றுகளை நான் எடுத்துக் கூறுகிறேன் அண்ணன் ஜான்சன் அவர்கள் சொன்ன அவர்கள் சொன்னார் பிரம்பு சேனல் ஒரு மீட்பு இயக்கம் ஒரு வருடமாக நான் இயக்கிக் கொண்டிருந்தேன் என்று சொல்கிறார்கள் அப்பொழுதே தெரிகிறது இது எஸ்டிகே ராஜன் அவர்களுடைய பி டீம் என்று தெளிவாக தெளிகிறது கடந்த நாட்களுக்கு வரை அவர்கள் என்ன சொன்னார்கள் நாங்கள் மூன்றாவது அணி மூன்றாவது அணி தனியாக நிற்க போகிறோம் மீட்பு இயக்கம் என்று கொண்டிருந்தார்கள் அப்பொழுது சொன்ன வரை எஸ்டிகே ராஜன் அணியினர் தவறு செய்கிறார்கள் டிஎஸ் எஸ் அணியை தவறு செய்ய என்று சொல்லிக்கொண்டே இருந்தார்கள் ஆனால் கடைசி நேரத்திலே அவர்களால் வாக்கு பெற முடியாது என்று தேர்தலில் சந்திக்க முடியாது என்று தெரிந்தவுடனே ராஜன் மறுபடியும் போய் அவர்களை சேர்ந்து கொண்டு ஒரு பேட்டியை அளித்தார்கள் பேட்டியிலே அவர்கள் சொன்னது அதாவது டீச்சர்ஸ் அப்பாயின்மெண்டிலே கரப்ஷன் என்று சொன்னார் ஜான்சன் அவர்கள் ஒரு டீச்சர் அப்பாயின்மெண்டில் கரப்ஷன் என்று சொன்னால் நான் அதை உண்மையாக கண்டிக்கிறேன் எந்த ஒரு டீச்சரிடம் நாங்கள் ஒரு ரூபாய் கூட வாங்கவில்லை எலிமெண்ட்ரிக்கு என்று ஒரு குறிப்பிட்டிருக்கிறது மிடில் ஸ்கூலுக்கு என்று குறிப்பிட்டிருக்கிறது ஹையர் செகண்டரி என்று மூன்று விதமாக இருக்கிறது ஒவ்வொரு எலிமெண்ட்ரிக்கும் மிடிலுக்கும் ஹையர் செகண்டரிக்கும் என்னவென்று நியமித்திருக்கிறோம் திருமண்டலத்திலே அந்த பணம் முன்னாள் பொருளாளர் மோகன்ராஜ் அவர்கள் மூலமாக வசூலிக்கப்பட்டு எல்லாமே பில் வைக்கப்பட்டுள்ளது எதுவுமே வெளியே போகவில்லை எல்லாமே முன்னாள் பொருளாளர் மோகன்ராஜ் அவர்கள் அன்றைக்கு கூட இருந்தார் அவர்கள்தான் வாங்கி பணத்தை உள்ளே போட்டார் உள்ளே நமது பேங்கிலே இருக்கிறது அதனால் ஒவ்வொரு மிடில் ஸ்கூல் ஹையர் செகண்டரி ஸ்கூல் என்று நியமித்த பணத்தை அங்கே ரசீது போட்டு உள்ளே இருக்கிறது இது போக திருமண்டல கட்டட நிதி என்று ஒவ்வொரு ஆசிரிய பெருமக்களுக்கும் நிதி திரட்டப்பட்டுள்ளது அவர்களுக்கு அந்த நிதியும் தனியாக அக்கவுண்டிலே இருக்கிறது இதை நாங்கள் தெளிவுபடுத்தி சொல்ல விரும்புகிறோம் அதை அவர்கள் சொன்னார்கள் நாங்கள் வெளியிலே திருநெல்வேலியிலே பேங்கிலே கொண்டு வைத்திருக்கோம் என்று சொன்னார்கள் திருநெல்வேலியிலே உள்ள மேனேஜர்ஸ் அவர்கள் வந்து சி அந்த ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து அநேக திருமண்டல பள்ளிகளுக்கு நல்ல காரியங்களை நாங்கள் செய்ய போகிறோம் என்று எங்களுக்கு வாக்குகள் கொடுத்தார்கள் அவர்கள் ஒரு ஆபீஸ்ல லைப்ரரி வேண்டுமா இல்லது ரெஸ்ட் ரூம் டாய்லெட் வேண்டுமா நல்ல காரியங்கள் தேவையான காரியங்களுக்கு ஒரு வாட்டர் டேங்க் வேண்டுமா நீர் தொட்டியல் வேண்டுமா நாங்கள் செய்து வருகிறோம் இதை நாங்கள் எங்களோட நிதியிலிருந்து செய்து தருவா செய்து தருவோம் அதற்காக எங்கள் இடத்துல வாங்க என்று அவர் கேட்ட பொழுது நாங்கள் அந்த அக்கௌண்ட்டிலே பணத்தை வைத்துள்ளோம் அந்த வாசலில் கண்டு வாங்கின நிதி எங்கேயுமே போகவில்லை பேங்கில் தான் இருக்கிறது அதை கொண்டு தான் திருமண்டல அழகம் சீ மிகவும் சீரும் சிறப்பாக கட்டி கட்டி கொண்டு கட்டி கொண்டு இருக்கிறது இப்படியாக அவர்கள் சொன்ன செய்தியை நான் உண்மையாக மறுக்கிறேன் எல்லா பணமும் பேங்க்ல தான் இருக்கிறது என்று தெளிவுபடுத்தி இந்த இடத்திலே கூறுகிறேன் ரெவரண்டிலே கரப்ஷன் என்று சொன்னார்கள் ஒரு சொல்ல என்று சொல்கிறார்கள் எந்த ரெவரண்டிற்கும் நாங்கள் வந்ததிலிருந்து இடங்களுக்கு முப்பது குருமார்களை நியமிப்பதற்கு அநேக முயற்சிகளை செய்தோம் முயற்சி செய்யும் போதெல்லாம் அவர்கள் கோர்ட்டிலே சென்று தடையிட்டார்கள் தடையை மீறி நாங்கள் அவர்களுக்கு அந்த அருமையான ஆர்டினேஷனை முன்னாள் பிஷப் திமுத்தி அவர்கள் கோயம்புத்தூர்ல இருக்கிறவர்கள் நமக்கு மாடரேட்டர் கமிஷனராக இருந்தார்கள் அவர்கள் அழகாக பதவி பிரமா பிரமாணம் செய்து வைத்தார்கள் அப்பொழுது அவர்களுக்கு குருமார்களுக்கு என்று வாங்கின நிதி ஒரு லட்சம் பி எஃப் அவர்களுக்கு வைப்பு நிதி என்று ஆல்ரெடி எல்லா ஆல்ரெடி திருமண்டலம் உதயமாக இருந்து இருக்கிறது ஒரு லட்சம் வைப்பு நிதி அதை வாங்கியிருக்கிறோம் ஒரு லட்சம் திருமண்டல கட்டண நிதி இந்த ரெண்டு லட்சம் தான் பெறப்பட்டுள்ளது இதுவுமே அங்க ரசீது பக்கவா இருக்கிறது அதையுமே நாங்கள் கரெக்டாக வச்சிருக்கிறோம் அவர்கள் அதிகமாக மூன்று லட்சம் வாங்கணும் அஞ்சு லட்சம் வாங்கினோம் என்று சொல்கிறார்கள் எல்லாமே பொய்யான கருத்து இந்த ஆணித்தரமாக சொல்கிறேன் அது மட்டுமல்லாது பில்டிங்லே கரப்ஷன் என்று சொன்னார்கள் திருமண்டல அலுவலகம் மிகவும் சீரும் சிறப்பமாக இருபது ஆண்டு காலமாக கட்டி முடிக்கப்படாத ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது திட்டங்களை தீட்டினோம் நிர்வாகிகள் அனைவரும் சேர்ந்து எக்ஸிகூட்டிவ் எல்லாரும் சேர்ந்து ஒரு திட்டத்தை தீட்டி எக்ஸிக்யூட்டிவ் பதிவு செய்து அப்போது முன்னாள் பிஷப் நமக்கு வந்து தி மாறேற்ற கமிஷனர் அவர்கள் திமுதி ஐயா இருந்தார்கள் அவர்கள் தான் அந்த பத்திரிகையில எல்லாம் செய்தி போட்டது நிமித்தமாக வந்த ஒவ்வொரு டெண்டரையும் அவர்களும் ஆபீசஸும் கிட்டத்தட்ட அந்த பில்டிங் கமிட்டி மெம்பர்ஸ் ஒரு பதினஞ்சு பேர் கொண்ட குழு தான் பிஷப் ஐயா அவர்கள் அந்த ஒவ்வொரு டெண்டரையும் கட் செய்து ஓப்பன் செய்து கொடுத்தார்கள் அது நிமித்தமாக எல்லா பண எல்லா இதையும் டெண்டரையும் ஓபன் செய்து யாருடைய மதிப்பீடு குறைவாக இருக்கிறது என்று தெளிவாக எடுக்கப்பட்டு அவர்களே பிஷப்பையா அவர்களே அப்ரூவல் கொடுத்தார்கள் இந்த இந்த கட்டிடக்காரருக்கு நீங்கள் கான்ட்ராக்ட் அனுமதி கொடுக்கலாம் என்று பிஷப்பய்யா அவர்கள் அப்ரூவல் கொடுத்திருக்கிறார்கள் அது நிமித்தமாக அந்த பில்டிங் கட்டிடம் கட்டுவதற்கு போதுமான ப பண நிதியை திரட்டி இருபது ஆண்டு காலமாக இல்லாத ஒரு சூழலில் ஒரு வளர்ச்சி திட்டத்தை அருமையாக செய்திருக்கிறோம் அதை முடிக்கும் முடிக்கும் தருவாயில் உள்ள சூழ்நிலையில் அதாவது நம்மளுடைய நிர்வாகம் மாறிவிட்டதால் அதை முடிக்க முடியாத சூழ்நிலை இன்றும் நாங்கள் பொறுப்பேற்று வந்து கண்டிப்பாக அந்த முடிவை நாங்கள் சீர் செய்து அது கண்டிப்பாக மீண்டும் ஒரு திறப்பா திறப்பானை செய்து வெற்றி விழாவாக கொண்டாடப்படும் அதாவது ரெண்டாயிரத்தி மூன்றிலே நமது திருமண்டலம் பிரிக்கப்பட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் ஆச்சு இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு அதை கட்டுவதற்கு ப கடுமையான போராட்டங்கள் அநேக தடைகள் அதையும் தாண்டி நாங்கள் செயல்பட்டோம் வெற்றியாக அதை முடித்தோம் கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு சதவீத வேலைகள் அது முடிக்கப்பட்டுள்ளது பேமெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது சதவீதம் பேமெண்ட்டு கொடுத்தாச்சு மீது இருபது சதவீதத்துக்கும் நாங்கள் பேமெண்ட் வைத்து விட்டு தான் வந்தோம் பேமெண்ட் இல்லாமல் இல்லை பேமெண்ட் வைத்து விட்டு தான் வந்தோம் அதை கால சூழ்நிலை நீங்களோட நிர்வாகம் முடிந்ததனால் நாங்கள் அடுத்ததாப்பில் வந்து செய்வதற்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம் கோர்ட் ஃபீஸை பற்றி பேசுகிறார்கள் கோர்ட் ஃபீஸ் லீகல் ஃபீஸ் எல்லாம் தெரியும் கோர்ட் என்றால் என்ன வாங்குவாங்க சுப்ரீம் கோர்ட் என்றால் லாயர் ஃபீஸ் என்ன என்றெல்லாம் தெரியும் ஒவ்வொரு ஹை கோர்ட் ஃபீஸுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் பார்த்தால் அவர்கள் தான் கோர்ட்டுக்கு முதலாவதாக செல்கிறார்கள் கோர்ட்டுக்கு அவர்கள் செல்லும் பொழுது திருமண்டலத்திலே இருக்கும் பொழுது திருமண்டல நிர்வாகம் தான் கண்டிப்பாக கோர்ட் ஃபீஸை கொடுக்கும் நாங்கள் வெளியிலே இருக்கும் பொழுது நாங்கள் செலவழித்தோம் நாங்கள் வெளியிலே பொழுது நாங்கள் செலவழிக்காமல் நாங்கள் அது எங்க சொந்த செலவில் செலுத்தோம் நிர்வாகத்தில் இருக்கும் பொழுது நிர்வாகம் தான் செலவழிக்கும் இதுதான் வந்து திருமண்டலத்தில் உள்ள நியதி அதனால் கோர்ட்டு பீஸ்லே ஒரு ரூபாய் கூட எந்த விதம் இல்லை லீகல் பீஸ் அங்கிருந்து வருகிற ஒவ்வொரு பீஸையும் தெளிவாக அக்கௌண்ட் பேச்சைக்களை தான் அந்த அட்வொகேட்ஸ் ஒவ்வொருத்திற்கும் திரும்ப கொடுக்கப்பட்டிருக்கிறது எந்த மாற்று கருத்துமே அதற்கு இல்லை அதனால் அவர்கள் சொன்ன ஒவ்வொரு கருத்திற்கும் நான் மறுப்பு தெரிவிக்கிறேன் எந்த விதத்திலும் தூத்துக்குடி நாசர் திருமண்டலத்திலே டிஎஸ்எஃப் அணியினர் ஒரு ரூபாய் கூட எடுக்கவில்லை என்பதை இந்த இடத்துல தெளிவாக நான் பதிவு செய்கிறேன் அது மட்டுமல்ல அவர்கள் சொன்னார்கள் ஆறு மாதத்திலே நாங்கள் வெளியே சென்று விட்டோம் இவர்கள் பண்ண இந்த ஒவ்வொரு குற்றச்சாட்டை சொன்னார்கள் இல்லையா இதெல்லாம் வைத்து வெளியே சென்று விட்டோம் என்று சொன்னார்கள் அதுவும் பொய்யான கருத்து அவர்கள் கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் எங்கள் ஒன்றாம் வருடம் ரெண்டு வருடம் எங்களூட இருந்தார்கள் அஹ் கூட இருந்து சினாடோட தீர்மானத்தின் போது சினாட் நம்ம டைசிஷன் கவுன்சில் அருமையாக சண்முகபுரத்திலே ஏற்படுத்தப்பட்டது சண்மபுரத்திலே நமது மாட்ரேட் ஐயா அவர்களும் பிஷப் ஐயா அவர்களும் வரும் பொழுது அந்த காரை வழிமறித்து அந்த காரை அடித்து அவர்களை தூஷண வார்த்தையால் பேசி அவர்களை வெளியேற்றினதனால் அவர்கள் இருந்து அவர்கள் ரெண்டு ரெண்டு முறை நிர்வாகத்தில் இருக்க முடியாது என்று இருந்து அருமையாக அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள் அதையும் மீறி இப்போ இப்போது வந்திருக்கிற நீதிபதி அவர்கள் அவர்களுக்கு ஓட்டே கிடையாது நம்ம சட்டப்படி ஐயா சொன்னது போல் கான்ஸ்டியூஷன் அதாவது நம்ம படி அவர்களுக்கு ஓட்டே கிடையாது ஆனால் அதே மீறி அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள் இது தவறான தவறான ஒரு காரியமாகும் தவறான முன்னுதாரணமாகும் இந்த முன்னுதாரணத்தை நீதிபதி அவர்கள் தொடங்கி விட்டிருக்கிறார்கள் அப்போ ஒரு நீதிபதி என்று சொன்னால் நீதிபதி ஒரு நேர்மையாக நடக்க வேண்டும் ஒரு சாரார் தலைவர் போல் அவர்கள் செயல்படுகிறார் என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஓபன் தெரிந்த கதையாக இருக்கிறது அதனால் இப்போ இவ்வளவு அவசரப்பட்டு திரும்ப வந்திருக்காங்க வந்த உடனே ஒரு வார டைம் கூட இல்லாமல் எந்த பாஸ்வேட்லயுமே நாங்கள் இத்தனை ஓட்டை சென்று ஒட்டப்படாமல் தேர்தல் நடக்கிற அன்னைக்கு காலையில வந்து ஆயிரத்தி நூறு ஓட்டுனா ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது ஓட்டு வருது அறுநூறு ஓட்டுனா அறுநூத்தி ஐம்பது ஓட்டு வருது இப்படி வந்து அவர்கள் கூடுதலான ஓட்டை சேர்த்து இந்த மாதிரி தான் அநேக இடங்களிலே தூத்துக்குடியில வென்றே இருக்கிறார்கள் இது வந்து முற்றிலும் ஒரு ஒரு நேர்மையான ஒரு தேர்தல் அல்ல இந்த மாதிரி ஒரு தவறான செயல் செய்திருக்கிறார்கள் இதையுமே நான் இந்த இடத்துல வன்மையாக கண்டிக்கிறேன் ஏற்கனவே எஸ்டி டி ராஜன் பெரிய பண்ண அப்பாயின்மெண்ட்டுக்கும் நாங்கள் பண்ண அப்பாயின்மெண்ட்டுக்கும் சேலரி வாங்கி கொடுத்திருக்கிறோம் இது ஒரு பெரிய வெற்றி திருமண்டலத்திற்கு அதாவது மொத்தம் எங்களுக்கு ஆறு கவுன்சில்கள் இருக்கிறது தூத்துக்குடியிலே ஆறு கவுன்சில்கள் இருக்கிறது அஞ்சு கவுன்சிலே நாங்கள் அறுபதுல இருந்தே அறுபத்தி ரெண்டு புள்ளிகள் நாங்கள் வென்றுள்ளோம் அறுபது பர்சன்டேஜ்ல இருந்து அறுபத்தி இரண்டு நாங்கள் வென்றுள்ளோம் தூத்துக்குடியிலே சற்று சர்க்கள் தான் நான் சொன்னது போல் அந்த ஓட்டை எல்லாம் மாற்றி விட்டு அவர்கள் செய்திருக்கிறார்கள் அது சற்று தான் அதுக்கு அநேக இங்கே இருக்கிறார்கள் சாட்சியாக அநேக இடங்களிலே அவர்கள் என்றைக்கு தேர்தலோ அன்றைக்கு காலையிலே இத்தனை நபர்கள் என்று கூடுதலாக கொடுத்து அவர்கள் தேர்தலை நடத்தி அவர்கள் சதி சதி செய்திருக்கிறார்கள் அதனால் தூத்துக்குடியிலே சட்ட தான் நான் அதை ஒப்புக்கொள்கிறேன் அது மட்டுமல்லாது அஞ்சு கவுன்சிலர் வெற்றி பெற்ற எங்களது நபர்களை அவர்கள் பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார் எங்கள் நபர்கள் டிஎஸ்எஃப் டீம் அவர்கள் ஒற்றுமையோடு முழு ஸ்ட்ராங்காக நாங்கள் எஸ்டிகாக்கு வர மாட்டோம் டிஎஸ்எஃப் நிர்வாகம் நல்ல நல்ல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள் அதனால் நாங்கள் ஒற்றுமையாக இருப்போம் என்று ஆணித்தரமாக சொல்வது நிமித்தமாக நேற்று பிறம்பு அவர்கள் பேட்டியில் கொடுத்திருக்கிறார் நாங்கள் டிஎஸ்எஃப் நிர்வாகத்திலே ஊடு பார்த்தோம் கயிறு போட்டு பார்த்தோம் ஆனால் யாரும் வரவில்லை அதனால் எங்களுக்கு வேற வழி இல்லை அதனால் நாங்கள் திரும்பவும் எஸ்டி கே ராஜபி சேர்ந்துட்டோம் அப்படின்னு நேற்று பிரபு ஒரு செய்தி சொல்லியிருக்கிறார் அப்பொழுது எல்லாமே தெல்ல தெளிவாக தெரிகிறது அவர்களால் வெல்ல முடியாது வெல்ல முடியாது என்பது தெல்ல தெளிவாக தெரிகிறது ஆசிரியர் ஆசிரியர்களும் பார்த்தீர்கள் என்றால் பிரைமரி மிடில் ஸ்கூல்ல எங்களுக்கு அதிகமான வெற்றி ஹையர் செகண்டரி சற்று சர்க்கல் ஆனால் பேலன்ஸ் ஆகி நிற்கிறது ஆனால் அடுத்தது குருவானவர்கள் எங்களுக்கு நாங்கள் செய்த நல்ல காரியத்திற்காக அமோகமாக எங்கள் கூட இருக்கிறார்கள் குருவானவர்களை நாங்கள் கண்ணியமாக நடத்திருக்கிறோம் எந்த விதத்திலும் குருவானவர்களுக்குள்ள மரியாதை நாங்கள் கொடுக்க கொடுக்காமல் இருந்ததில்லை இது இங்கே வந்திருக்க குருவானவர்களே சாட்சியாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் இன்னும் அனைவர் வரமுடிய வெளியூர்ல இருந்து வர முடியாத சூழல் இன்னும் அநேகர் வாரேன் என்று சொன்னதன் நிமித்தமாக இன்று நம்ம நாம் வெற்றியை நாம் பறிக்க இன்னும் டிசம்பர் அவர்கள் நடத்தினார்கள் என்றால் டிசம்பரிலே இருக்கிறது எக்ஸிக்யூட்டிவரும் அமோகமாக வெற்றி பெற டிஎஸ்எஃப் அணி வெற்றி பெறும் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது அதே மாதிரி ஆபிசர்ஸ் தேர்தலிலும் டிசம்பர் மாதம் கடைதிலே இருக்கிறது அதிலுமே அமோகமாக வெற்றி பெறும் என்று இந்த இடத்திலே ஆணித்தனமாக கூறிக்கொள்கிறேன்